லோகேஷோடைய இயக்கத்தில் எப்படா ஒரு படம் வரும்ன்ற மாதிரி தான் ரசிகர்கள் இப்போ எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு படமும் ரொம்பவே தரமானதாக ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி தான் இருக்கு. அதில் எல்லா ரசிகர்களும் கேட்குற ஒரு கேள்வி, கைதி டூ எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமீபத்தில் பேட்டியில் வந்துட்டு இதற்கான பதிலை சொல்லியிருக்காரு நம்ம லோகேஷ் அவர்கள். ஸோ அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, கைதி படம் ஆரம்பிக்கும் போது எல்சியூ போன்ற எந்த எண்ணமும் வந்து கிடையாது, அது மக்களாக வந்து கொடுத்தது. கைதி படம் முடியும் போது டில்லி பற்றிய மர்மத்துடன் படத்தை வந்து முடித்தோம். எனவே அந்த கதாபாத்திரத்தை வச்சே கதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்து விட்டு வச்சோம். அதுக்கப்புறம் விக்ரம் படத்தில் கைதி படத்தோடைய கனெக்ஷன் வந்துச்சு. இப்போது கைதி டூவுக்கான சுவாரஸ்யமான ஐடியாவை நான் வந்து பிடிச்சு வச்சுருக்கேன். முப்பத்தி ஐந்து பக்கங்கள் எழுதியும் வச்சுருக்கேன். கூலி படம் முடிஞ்சதும் கைதி டூவை வந்து நான் உடனடியாக துவங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. அண்ட் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.